இன்னைக்கு நம்ம வந்துட்டு திருச்செந்தூர் முருகன் அந்த கோவிலுடைய தல வரலாறு அதை பற்றி பார்ப்போம். திருச்செந்தூர் முருகன் கோவில்னாலே வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு திருச்செந்தூர் முருகன் கடற்கரை, திருச்செந்தூருக்கு மாலை போட்டு போகிறது செல்தல், இது போன்ற விஷயங்கள் வந்துட்டு நிறையா பார்க்கப்படும். சரி, இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலில் அப்படி என்னதான் சிறப்பு, மக்கள் அனைவரும் ஏன் இந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்துட்டு அலைகடல் என திரண்டு வாரார்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்துட்டு எப்படின்னா, தேவர்கள் அப்புறம் மக்கள் இவங்கெல்லாம் அந்த பகுதியில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது சூரபத்மன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் வந்துட்டு அவனுடைய அட்டூழியம் வந்துட்டு அதிகமாக இருந்திருக்கு. உடனே தேவர்கள்லாம் வந்துட்டு இந்த சூரபத்மனுடைய அட்டூழியம் தாங்க முடியாமல் சிவபெருமான் அவர்கிட்ட வந்துட்டு கோரிக்கை வைக்கிறாங்க. கோரிக்கை வச்சா சிவபெருமானும் வந்துட்டு சிவபெருமான் மகனான முருக கடவுளை வந்துட்டு அந்த சூரபத்மனை வந்துட்டு அழிக்கிறதுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ வந்துட்டு தேவருடைய குருவான வியாழ பகவான் வந்துட்டு தவம் இருந்து முருகப்பெருமானை வந்துட்டு அழைக்கிறாங்க. அப்பங்கிற வந்துட்டு முருகப்பெருமானும் வந்துட்டு அந்த வியாழன் பகவானுக்கு வந்துட்டு காட்சியளிக்கிறார். காட்சியளிக்கும் போது வியாழன் பகவான் வந்துட்டு அந்த அசுரனுடைய செய்யும் அட்டூழியங்களையும் வந்துட்டு முருகப்பெருமானுக்கு வந்துட்டு எடுத்துரைக்கிறார். இதெல்லாம் கேட்ட முருகப்பெருமான் அவர்கள் வந்துட்டு தன்னுடைய தூதுவரான வீரபாகுகிட்ட வந்துட்டு சூரபத்மனை வந்துட்டு சமாதானத்துக்கு பேசுறதுக்கு அனுப்புறாரு. ஆனால் சூரபத்மனும் வந்துட்டு அந்த தூதருடைய பேச்சை வந்துட்டு அலட்சியமாக எடுத்துட்டு ஏற்றுக்கிற மாட்டேங்கிறார். உடனே வந்துட்டு முருகப்பெருமான் அவர்கள் வந்துட்டு சூரபத்மனை வந்துட்டு தன்னுடைய படைகள் கூட்டுக்கிட்டு அங்கே சூரபத்மனை அழிக்கிறதுக்கு போகிறாரு. அந்த போரில் வந்துட்டு சூரபத்மனையும் வந்துட்டு முருகப்பெருமான் வந்துட்டு அழிச்சிடறாரு. அந்த சூரபத்மனை வந்துட்டு உடலை வந்துட்டு இரண்டு பாகமாக வதம் செஞ்சிடறாரு. அதில் ஒரு பாகம் வந்துட்டு சேவலாகவும் இன்னொரு பாகம் வந்துட்டு மயிலாகவும் படைச்சு தன்னுடைய வாகனமாக முருகப்பெருமான் வந்துட்டு தன் கூடயே வந்துட்டு வச்சுக்கிறாரு. இந்த இதை ஏன் கூட வச்சுக்கிறாருன்னா, சூரபத்மன் வந்துட்டு தான் செய்த பாவத்தை உணர்ந்து தனக்கு பாவ விமோச்சனம் தாருங்கள் என்று முருகப்பெருமான்கிட்ட வந்துட்டு வேண்டிக்கிற கொண்டதுனால வந்துட்டு இந்த ஒரு அவதாரத்தை வந்துட்டு சூரபத்மனுக்கு வந்துட்டு முருகப்பெருமான் வந்து கொடுக்குறாங்க. இந்த இதில் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் வந்துட்டு வியாழன் பகவான் வந்துட்டு முருகப்பெருமான்கிட்ட வந்துட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்னன்னா, நீங்கள் வந்துட்டு இங்கே தோற்றுவிச்ச இந்த இடத்துலையே வந்துட்டு கோயில் கொண்டு எழுந்தருளணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. முருகப்பெருமானும் வந்துட்டு அந்த வியாழன் பகவான் அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று அங்கேயே வந்துட்டு எழுந்திருக்கிறார். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த வியாழன் பகவான் வந்துட்டு விஸ்வ வர்மா வகர்மா அப்படிங்கிற அவர்கிட்ட வந்துட்டு இதை வந்துட்டு கோயில் பிரகாரமாக வந்துட்டு எழுப்ப சொல்கிறார். எழுப்பி கட்டணும் அப்படின்னு அவர்கிட்ட வந்துட்டு கட்டளையிடுறாங்க. கட்டளையிட்டதுக்கப்புறம் அந்த கோயில் வந்துட்டு எழுந்தருளுது. அந்த நாள் முதல் வந்துட்டு முருகப்பெருமான் வந்துட்டு ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்படுறாரு. அந்த ஜெயந்திநாதருங்கிறது வந்துட்டு காலப்போக்கில் வந்துட்டு செந்தில் நாதர் அப்படின்னு மருவிடுது. ஜெயந்தி அப்படின்னா என்னன்னா வெற்றின்னு அர்த்தம். இந்த ஊர் வந்துட்டு இருந்த இடம் வந்துட்டு திரு ஜெயந்திபுரம். இது வந்துட்டு காலப்போக்கில் வந்துட்டு திருச்செந்தூர் அப்படின்னு மாறிடுச்சு. இந்த கோயிலோட அமைப்பு எடுத்துக்கிட்டோம்னா, முருகப்பெருமான் அவர்களுடைய அறுபடை வீடுகளில் இந்த ஒரு கோயிலுக்கு மட்டும் என்ன ஒரு சிறப்புனா, கடற்கரை ஓரத்தில் அமைஞ்சிருக்கும். இந்த கோயில் வந்துட்டு அறுபடை வீடுகளில் 5 கோயில்கள் மலைக்குன்றுகளையும் இது வந்து கடற்கரையிலையும் அமைஞ்சதுன்னு தான் எல்லாரும் கூறப்படுவாங்க. ஆனால் இந்த கோயிலும் வந்துட்டு மலைக்குன்றுகள் தான் அமைஞ்சிருக்கு. எப்படின்னா, இந்த இடம் வந்துட்டு மணல் திட்டுகளால் ஆன மேடுகளில் தான் வந்துட்டு இந்த கோயிலும் வந்துட்டு அமைஞ்சிருக்கு.
இந்த கோயிலில் வந்துட்டு முருகப்பெருமான் அவர்கள் வந்துட்டு சூரபத்மனை வந்துட்டு வதம் செஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு சிவபெருமானுக்கு வந்துட்டு நன்றி செலுத்தும் விதமாக வந்துட்டு சிவபெருமானை வணங்குவார். அப்போ எங்களை வந்துட்டு வணங்கும் போது முருகப்பெருமானுடைய திருச்செந்தூரில் முருகப்பெருமானுடைய சிலையை பார்த்தீங்கன்னாலே தெரியும். வலது கையில் வந்துட்டு தாமரை பூவை போட இருப்பார், காட்சியளிப்பார். அதுலேயும் சிவ ஜடாமுடியோட வந்துட்டு நம்ம எல்லாருக்கும் வந்துட்டு காட்சியளிப்பார். சிவபெருமானுக்கு பூஜை செய்யறதுக்கு முன்னாடி எப்பயுமே வந்துட்டு சிவனுக்கு சைடில் இருக்க லிங்கத்துக்கு பூஜை செய்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு முருகப்பெருமானுக்கே வந்துட்டு தீப ஆராதனை காட்டுவாங்க அப்படின்னு ஒரு கதையும் உண்டு. இந்த கோயிலில் வந்துட்டு இன்னொன்று என்ன ஒன்றுன்னா, முருகப்பெருமானுடைய ராஜகோபுரம் வந்துட்டு மேற்கு திசையில் இருக்கும். ஆனால் ராஜகோபுரம் அப்படிங்கிறது வந்துட்டு எல்லா கோயில்களிலும் வந்துட்டு கோயிலின் முன்பகுதியில் தான் வந்துட்டு அமைஞ்சிருக்கணும். இங்கேயும் அப்படித்தான் முருகப்பெருமான் வந்துட்டு கிழக்கு திசை நோக்கி, அதாவது கடற்கரையை நோக்கி வந்துட்டு காட்சியளிப்பார். காட்சியளித்தா அதுக்கு முன்பு தான் வந்து ராஜகோபுரம் இருக்கணும். ஆனால் மேற்கு திசையில் இருக்கும். ஏன் அப்படின்னா முன்பகுதியில் வந்துட்டு கடற்கரை ஓரத்தில் இருக்கிறதுனால வந்துட்டு கோபுரத்துக்கு வந்துட்டு பாதிப்பு ஏற்படும். அதனால் வந்துட்டு மேற்கு பகுதியில் வந்துட்டு இருந்த ராஜகோபுரம் வந்துட்டு அமைக்கப்பட்டிருக்கும். இந்த ராஜகோபுரம் வந்துட்டு கந்த சஷ்டி அன்னைக்கு மட்டும் நள்ளிரவில் மட்டும் வந்துட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கும். மற்ற நாட்கள்லாம் வந்துட்டு ராஜகோபுரம் வந்துட்டு மூடியே வைக்கப்பட்டிருக்கும். இதில் இங்கே வந்து இன்னொரு சிறப்புமிக்க ஒரு இடம் அப்படின்னா நாழிக்கிணறு. நாழிக்கிணறுனா எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரபத்மனை வந்துட்டு வதம் செய்கிறதுக்கு முருகப்பெருமான் வந்து தங்கியிருந்த இடம் தான் இந்த இடம். அப்போங்கள வந்துட்டு சூரபத்மன் அழைக்க வந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்துட்டு தண்ணி தேவைப்படும். தண்ணி குடிப்பதற்கு தண்ணி தேவைப்படுது. அப்படிங்கள வந்துட்டு முருகப்பெருமான் தன்னுடைய வேலை வச்சுட்டு வேலை கொண்டு அந்த இடத்துல வந்துட்டு தண்ணியை உருவாக்குறாரு, அந்த கிணற்றை உருவாக்குறாரு. உருவாக்குனா அந்த தண்ணியை வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு நல்ல தண்ணியாக வந்துட்டு அவர்களுக்கு வந்து கிடைக்குது. இது என்ன சிறப்புனா, கடலுக்கும் நாழிக்கிணறுக்கும் மிக அருகில் தான் வந்துட்டு இந்த இடம் இருக்கும். ஆனால் உப்பு தண்ணி கலக்காத நல்ல தண்ணியாக இந்த நாழிக்கிணறு வந்து இருக்கும். கடலுக்கு அருகில் இருந்தாலே வந்துட்டு உப்பு தண்ணி ஏற்படக்கூடிய கலக்கக்கூடிய இடமா தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல மட்டும் நல்ல தண்ணியாக தான் இருக்கும். பக்தர்கள் அனைவருமே வந்துட்டு இந்த திருச்செந்தூர் கடலில் குளிச்சு முடிச்சுட்டு நாழிக்கிணறுலையும் போயிட்டு மக்கள் வந்துட்டு குளிச்சுட்டு தான் வந்துட்டு செல்வாங்க. அப்படிப்பட்ட இடம் தான் வந்துட்டு இந்த நாழிக்கிணறு. இதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு அதிசயமான ஒன்று அப்படின்னா, இது ஆங்கிலேயர்களும் உணர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். எப்படின்னா, லிவிங்ஸ்டன் அப்படிங்கிற ஆங்கிலக்காரர் வந்துட்டு சுதந்திரம் வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டு அதுக்கு முன்னாடி வந்துட்டு திருநெல்வேலி சீமையில தான் வந்துட்டு இந்த திருச்செந்தூர் அப்படிங்கிற ஊரும் வந்துட்டு இருந்துச்சு. அப்படிங்கிற லிவிங்ஸ்டன் அப்படிங்கிறவர் வந்துட்டு திருச்செந்தூருக்கு வந்துட்டு வரும்போது கோயில் குருக்கள் வந்துட்டு வெள்ளி விசிறியால் வந்துட்டு முருகப்பெருமானுக்கு வந்து வீசிக்கிட்டு இருந்திருக்காங்க. காற்று வீசும்போது லிவிங்ஸ்டன் வந்து கேட்குறாப்புல, என்ன உங்கள் முருகடலுக்கு வந்துட்டு வேர்க்கிறதா, அதனால் நீங்கள் வந்து வீசுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எங்கள் முருகக்கடலுக்கு வந்து வேர்க்கும் அப்படின்னு அந்த குருக்கள் வந்துட்டு சொல்லவும், அங்கே அப்பொழுது முருகப்பெருமானுக்கு சாட்டப்பட்டிருந்த துளசி மாலை எடுத்து அவர்கிட்ட காமிக்கிறாங்க. காமிச்சா ஈரப்பதமாக இருந்திருக்கு. உடனே வந்துட்டு அதையும் உணர்ந்துக்கிறாரு. லிவிங்ஸ்டன் வந்துட்டு தன்னுடைய வீட்டுக்கு போகும்போது தான் அவருக்கு வந்து ஒரு அதிர்ச்சியான சம்பவமும் ஒன்று காத்துருக்கு. அது என்னன்னா, தன்னுடைய மனைவி வந்துட்டு வயிற்று வலியால் வந்துட்டு ரொம்பையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்டால் அப்போ தான் வந்து லிவிங்ஸ்டன் வந்துட்டு உணர்றாரு, நம்ம வந்துட்டு முருகப்பெருமான் அவர் வந்துட்டு இழிவாக பேசுனால தான் நமக்கு வந்துட்டு இப்படி ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்துட்டு உணர்ந்து அந்த குருக்கள்கிட்ட வந்துட்டு நானும் என்னுடைய மனைவியை வந்துட்டு பாதுகாக்கணும், காக்கணும், அதுக்கு முருகப்பெருமானுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு தன்னுடைய தவறை உணர்ந்து கேட்குறாரு. உடனே வந்துட்டு நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கோங்க, முருகப்பெருமானுக்கு என்ன செய்யணும் நல்லது செய்யணும்னு செய்யுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த டச்சு இவர் லிவிங்ஸ்டன் அவர்கள் வந்துட்டு வேண்டிக் கொண்டு சென்றதுக்கப்புறம் அவங்களுடைய மனைவியுடைய வயிற்று வலியும் சரியாகுது. அவரும் கடவுளை வந்துட்டு உணர்ந்து கொள்கிறார். இன்னொரு கதையும் இதே மாதிரி ஒரு கதையும் இருக்குது. எப்படின்னா, அதாவது 1600 ஆண்டுகளிலிருந்து 1648 ஆண்டுகாலங்களில் வந்துட்டு கிழக்கிந்திய கம்பெனி டச்சுக்காரர்கள் அப்படிங்கள வந்துட்டு இந்த திருச்செந்தூர் பகுதியை வந்துட்டு அடைகிறாங்க. அடைஞ்சா அப்படிங்கள வந்துட்டு தீவிர முருக பக்தரான திருமலை நாயக்கர் அவர்கள் வந்துட்டு இந்த பகுதியை வந்துட்டு ஆண்டுட்டு வர்றார். இது கிட்டத்தட்ட நடந்து பல வருடங்கள், 350 ஆண்டுகளுக்கு மேலேயும் ஆயிடுச்சு. இந்த டச்சுக்காரர்கள் வந்துட்டு திருமலை நாயக்கர் அவர்கள்ட்ட வந்துட்டு போர் தொடுக்கும் போது அந்த போரில் வந்துட்டு திருமலை நாயக்கர்களும் வந்துட்டு தோல்வி அடைஞ்சிடறாங்க. டச்சுக்காரர்கள் வந்துட்டு தாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் அப்படிங்கிற இதில் வந்துட்டு அங்கே இருந்த முருகப்பெருமான் வந்துட்டு தங்க கவசத்தால் வந்துட்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கும் போது அந்த தங்க விக்கிரகம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த முருகப்பெருமான் சிலையையும் வந்துட்டு எடுத்துட்டு கடல் மார்க்கமாக கிளம்புறாங்க. கிளம்பும் போது அந்த மாலுமிகளுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை, காற்றும் புயலும் அதிகமாக வீசுது. வீசும்போது அந்த டச்சுக்காரர்கள் அப்படிங்கள வந்து யோசிக்கிறாங்க, நம்ம வந்துட்டு இந்த முருகப்பெருமானுடைய சிலை எட்டு வந்ததுனால தான் நமக்கு இவ்வளவு பாதிப்பு ஏற்படுதோ அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த சிலையை வந்துட்டு கடலுக்குள்ளே போட்டுடணும் அப்படின்னு முடிவு இருக்காங்க. அப்படிங்கள வந்துட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை, அது நழுவி ஆழ்கடலில் வந்து விழுந்துருது. சரி எடுக்க வேண்டாம் அப்படின்னு அவங்களும் கிளம்பிடுறாங்க. ஆனால் அந்த சிலை வந்துட்டு கடற்கரையில் வந்துட்டு திருச்செந்தூர் கடற்கரைக்கே வந்துட்டு வந்து சேர்ந்தடைஞ்சது. அப்படிங்கிற வந்துட்டு ஆறுமுகம் அப்படிங்கிறவருடைய கனவுல வந்துட்டு அந்த சிலை இருக்கக்கூடிய இடம் வந்துட்டு தெரியுது. உடனே மக்களும் அந்த இடத்துக்கு போயிட்டு பார்த்தா அந்த இடத்துல முருகப்பெருமானாருடைய சிலையும் வந்துட்டு அங்கனக்குள்ளே இருந்திருக்கு அப்படிங்கிற வரலாறும் வந்துட்டு நமக்கு வந்துட்டு எழுதப்பட்ட ஒரு கதை தான். அதே போல் வந்துட்டு இலங்கையில் வந்துட்டு அனைத்து மக்களும் வந்துட்டு வீடு கட்டும் பொழுது வந்துட்டு இந்த திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் நூல் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்காங்க. அந்த புத்தகத்தை வச்சு பூமி பூஜை செஞ்சு தான் வந்துட்டு வீடு கட்டவே ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பழக்கமும் இலங்கை பகுதியில் வந்துட்டு இருக்குது. அதேபோல் முருகப்பெருமானுக்கு வந்துட்டு மாலை அணிவித்து பாத யாத்திரையாக சென்று தங்களுடைய வேண்டுதலையும் முருகப்பெருமானுக்கு வந்துட்டு செலுத்துவார்கள். வேல் எடுப்பார்கள். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வேண்டி விரதம் இருப்பாங்க. திருமண தடை, திருமண தோஷம், இது மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்துட்டு இந்த திருச்செந்தூர் முருகன் கோயில் வந்துட்டு வேண்டி சென்றோம்னா அனைத்துமே நன்மையை வெற்றி கிடைக்கும். முருகன்னாலே வந்துட்டு வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்கிறோம்னா, வெற்றிவேல் அப்படிங்கிறது வந்துட்டு எப்பொழுதும் முருகனை நம்ம வந்துட்டு மனசில் நினச்சிட்டு இருந்தோம்னா நமக்கு எப்பொழுதுமே வெற்றியே கிட்டும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இந்த வெற்றிவேல் வீரவேல் முருகனுக்குரிய அழகும் கூட சொல்லலாம். நன்றி, வணக்கம்.